Pushpa part டூவோட பிரச்சனையால் நடிகர் அல்லு அர்ஜுனுக்கு மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுத்திருக்கு. அல்லு அர்ஜுன் மட்டும் இல்லை, தெலுங்கு சினிமாவில் மிகப்பெரிய பிரச்சனை எல்லாம் சந்திச்சுட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். அதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத நம்மளுடைய சேனலில் ஏற்கனவே வீடியோஸ் போட்டிருக்கோம். மேலே இருக்க லிங்க்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அல்லு அர்ஜுன் இன்னைக்கு கூட காவல் நிலையத்தில் போய் விசாரணைக்கு ஆஜராக வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்காரு. என்னதான் நடந்துச்சு அல்லு அர்ஜுனுக்கு? ஏன் அவரு தூக்கத்தை தொலைச்சிருக்காரு? நல்ல வசூலை ஈட்டி இருக்கிற ரெண்டாயிரம் கோடி ரூபாய் வர வசூலிச்சிருக்கிற புஷ்பா டூ திரைப்படம் வெற்றியை கொண்டாடாம ஏன் இப்படி ஒரு பிரச்சனையை சந்திச்சிட்டு இருக்கு? புஷ்பா படத்தோட பார்ட் டூ திரைப்படம் பிரீமியர் ஷோ ரிலீஸ் ஆனப்ப கூட்ட நெரிசல் ஏற்பட்டு அந்த கூட்ட நெரிசலில் ரேவதி அப்படிங்கிற ஒரு பெண் உயிரிழந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ரெண்டு பிள்ளைகள் அடிபட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டாங்க. ஸ்ரீதேஜ் அப்படிங்கிற அவரோட பையன் ரொம்ப ஆபத்தான நிலையில மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வந்துட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது அவர் மீது இந்த கூட்ட நெரிசலுக்கு காரணம் அல்லு அர்ஜுன் தான் அப்படின்னு சொல்லி அவர் மீது காவல்துறை வழக்கு பதிவு செஞ்சாங்க. அதுக்கப்புறம் கைதும் பண்ணினாங்க. உடனடியாக ஹைகோர்ட்டுக்கு அவங்க போய் இன்டரிம் பெயில் இடைக்கால ஜாமீன் வாங்கி ஒரு நாள்லயே அவங்க வந்து ரிலீஸ் பண்ணாங்க. இருந்தாலும் ஒரு நாள் அவர் வந்து சிறையில் இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சு. இது எல்லாமே உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச ஒரு தகவல் தான். ஆனால் அந்த உயிரிழந்த பெண் ரேவதி அவங்களுடைய கணவர் பாஸ்கர் வந்து நேற்று பேட்டியில் ஒரு சொல்லியிருக்காரு. அதாவது இந்த சம்பவத்துக்கும் அல்லு அர்ஜுனுக்கும் எந்தவித சம்மந்தமும் கிடையாது, இதுக்கு அவர் பொறுப்பாக மாட்டாரு, அவர் மேல இருக்க வழக்கை நாங்கள் வாபஸ் வாங்குறோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இது எல்லாத்தையும் விட காவல்துறை இந்த விவகாரத்தை சாதாரணமாக விடுற மாதிரியே தெரியல. என்னன்னா காவல்துறை சிசிடிவி ஃபுட்டேஜ் கூட வெளியிட்டு இருக்கிறாங்க. அதாவது அந்த ப்ரீமியர் ஷோ போயிட்டு இருக்கிறப்பவே இந்த மாதிரிலாம் பிரச்சனை நடந்துட்டு இருக்கு அப்படின்னு உள்ள போய் அல்லு அர்ஜுன்கிட்ட சொன்னதும் உடனே அவர் வந்து வெளியில கூட்டிட்டு வந்ததும் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நாங்களாம் முன்னாடி முன்னெச்சரிக்கையாக செஞ்சோம் அப்படின்னு அவங்க சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாமே வெளியிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு விசாரணைக்கு கூட ஆஜராக சொல்லி அல்லு அர்ஜுனுக்கு சொல்லியிருக்காங்க. இதனால அல்லு அர்ஜுனால ரெண்டாயிரம் கோடி ரூபாய் வசூலிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய இப்போ hit, mega hit, blockbuster hit படத்தை கொடுத்திருந்தாலும் அல்லு அர்ஜுனால நிம்மதியா இருக்கவே முடியல. ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசா ஏதாவது ஒரு வழக்கு அவர் மேல பாஞ்சுக்கிட்டே இருக்கு. அப்படிங்கிறதுனால அல்லு அர்ஜுன் என்ன செய்யறதுன்னு தெரியாம இருக்காரு. இதுக்கு இடையில முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டிக்கு அவருடைய பேச்சு, அதுக்கு வந்து அல்லு அர்ஜுனோட ரசிகர்கள் கமெண்ட் கொடுக்கறதும், அப்புறம் உஸ்மானியா பல்கலைக்கழக மாணவர்கள் அல்லு அர்ஜுனோட வீட்டுக்கு வந்து பூண்ட துணிகளை உடைக்கிறது, கல்லை வீசி அடிக்கிறது, இந்த மாதிரி அடுத்தடுத்த பிரச்சனைகள்லாம் வர்றதுனால அவரால் வெளியே தலை காட்டவே முடியல. ஜூப்ளி ஹில்ஸ்ல இருக்க அவரோட வீட்டுக்கு பாதுகாப்பு போடப்பட்டிருக்கு. அல்லு அர்ஜுனால வேற எந்த ஒரு நிகழ்ச்சிக்கும் போக முடியல. இப்ப கிட்டத்தட்ட அல்லு அர்ஜுனுக்கு எதிராக தெலுங்கானா கவர்மெண்ட், தெலுங்கானா காவல்துறையே எதிராக இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில இருக்கு. அது மட்டும் இல்லை, இப்போ இந்த சம்பவத்துக்கு அப்புறம் பாதிக்கப்பட்ட குடும்பத்தையோ அந்த குழந்தையோ யாரும் போய் பார்க்கல. எல்லாரும் அல்லு அர்ஜுனையை தான் பார்க்க போறாங்கன்னு சொன்னதுனால வேற வழி இல்லாம திரைத்துறையில இருக்கவங்கெல்லாம் அடுத்தடுத்து போய் அந்த குழந்தைகளை பார்க்க ஆரம்பிச்சிட்டு இருக்கிறாங்க. இது அந்த குழந்தைகளோட பெற்றோரான இப்போ அப்பா மட்டும்தான் இருக்காரு, அந்த பெற்றோர் அப்பாவுக்கும் ரொம்ப ப்ரெஷர் அதிகமாயிட்டே இருக்குன்னு தான் சொல்லணும். இப்படி தெலுங்கு சினிமா ஒரு இக்கட்டான ஒரு சுச்சுவேஷனில் போயிட்டுருக்கு. அல்லு அர்ஜுன்கிற ஒரே ஒரு ஆளால் அந்த புஷ்பா பார்ட் டூவோட படம் ரிலீஸ் ஆனதுனால இனி வரும் காலங்களில் எந்த ஒரு படத்துக்கும் ப்ரீமியர் ஷோவுக்கும் நாங்கள் அனுமதிக்கவே மாட்டேன், நான் இருக்கிற வரையிலும் அதுக்கான வாய்ப்பு கிடையவே கிடையாது அப்படின்னு ரேவந்த் ரெட்டி வேற சொல்லியிருக்காரு, முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி. இப்படி இருக்கிற சூழ்நிலையில தெலுங்கு சினிமாவில் இருக்கவங்களாம் இதை அடுத்த கட்டத்துக்கு எப்படி இந்த பிரச்சனை எல்லாம் சால்வ் செய்யறதுக்கு முன்னெடுத்து செல்லலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறாங்க.